வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்கள் செறிந்து வாழ்கின்ற பகுதிகளிலே அக குறைந்து இராணுவம் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படை கோட்பாட்டின் நோக்கமாக நாங்கள் ஒரு கர்த்தாலை ஏற்பாடு செய்ய வேண்டும் பொதுவாகவே என்னை பொறுத்தவரையில் கர்த்தால் சிலர்களுக்கு அசௌகரியமாக இருக்கும் நாளாந்த உழைப்பாளர்கள் பழுதடைகின்ற பொருள் விற்பனர்கள் போன்றவர்களுக்கு பல அசௌரிய போக்குவரத்து தொழில் பாதிக்கும் என்பது தெரியும் ஆனால் இந்த நீண்ட காலத்துக்கு பிறகு தமிழரசு கட்சி இந்த ஒரு ஒரு கடையடைப்பு அல்லது பணிப்புற கணிப்பு என்று சொல்லக்கூடிய கருத்தாலே அழைப்பு விடுத்த வேண்டிய நிர்பந்தம் இது வடக்கு கிழக்கு முழுவதுமாக ஒரு ஒரு உங்களுடைய ஒற்றுமையான ஒரு கோரிக்கையை வலியுறுத்த வேண்டும் என்ற ஒரு அடிப்படை இப்போ இந்த இராணுவம் வெள்ளாடவும் இருக்கிற பொழுது இந்த இந்த விடயத்தை எடுத்துக்கொண்டாலே இது சாதாரணமாக இராணுவம் வெள்ளாடவும் செய்கிற ஒரு வேலை அங்கே இருக்கிற மக்களோடு ஏதோ ஒரு வகையிலே அநியோன்யப்படுத்தி அவர்களே சில உடங்களிலே அவர்களை இந்த மதுபோதை அல்லது போதை வயதிலேயே ஆட்படுத்தி தங்களுடைய தகவல் முகவர்களாக சிலரை வைத்து கொள்வதும் அவர்களை இராணுவ முகாமுகளுக்கு அழைத்துச் செய்வதும் ஒரு பாரிய ஊடுருவலாக இந்த ராணுவம் செய்து வந்திருக்கிறது அது எங்களுடைய சமூகத்துக்கான ஒரு பெரிய பாதிப்பாகவும் இருந்திருக்கிறது ஆகவே இந்த வகையில் இந்த ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக அல்லது சம்பவமாக பார்த்து இந்த இராணுவம் வடக்கு கிழக்கில் மக்கள் மத்தியிலே இருக்கிற இதில் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் கூட இராணுவம் அந்த பெரிய முகாம்களுக்கு சென்று திரும்ப வேண்டும் என்று ஒரு நிபந்தனை இருந்தது அல்லது இதுவரையிலே அது நிகழவில்லை அதை அதிலும் பார்க்க மேலும் மோசமான ஒரு மிஸ்தரிப்புகள் நடக்கின்ற காரணத்தினால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய எதிர்ப்பை காட்டுவது மட்டுமல்ல இதில் மிகப்பெரிய நோக்கம் எதிர்ப்பிலும் பார்க்க இந்த இராணுவம் மக்கள் குடியிருப்பு பகுதிகளிலே இருந்து விலக வேண்டும் அல்லது வாபஸ் புறப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துறதுதான் இந்த கர்த்தாலினுடைய அடிப்படை நோக்கம் அதே நேரம் இராணுவம் பல இடங்களிலே மேற்கொள்கின்ற இவ்வாறான தாக்குதல்கள் அடாவாடித்தனங்களை ஒழிக்கொணது ஒரு உதாரணமாக காட்டுவதும் இந்த கர்த்தாளுடைய நோக்கம் ஆகப்படியால் இது மக்கள் மக்களே ஆதரவு தர வேண்டிய உண்டு நாங்கள் ஏற்கனவே பதினைந்தாம் தேதி முடிவு செய்திருந்தாலும் சில காரணங்களுக்காக அதை நாங்கள் இப்பொழுது பதினெட்டாம் தேதி திங்கக்கிழமைக்கு இந்த கர்த்தாலை தீர்மானித்திருக்கிறோம் அநேகமாக இந்த பகல் வேலை என்ற வகையில் பல பிரச்சனை இருக்காது அநேகமாக ஒரு நாலு மணியோடு இந்த கர்த்தால் நிறைவு பெறும் அவை நாங்கள் கூறக்கூடியது இன்னொரு கருத்தால் நாங்கள் இப்போதைய அழைக்க மாட்டோம் செய்திகள் ஊடுக ஆனால் இந்த கருத்தால் ஒரு வெற்றிகரமானதாக மக்கள் ஆதரவான எல்லோருமே எல்லோருமே சேர்ந்து ஆதரவளித்து இந்த அரசாங்கத்துக்கு செல்லுகிற செய்தி இராணுவ பிரசன்னத்தை கூடுமானவரை அகற்றி மக்கள் குடியிருப்புகள் இருக்கிறது எல்லாத்தையும் அகற்றி வேணுமென்றால் பிரதான முகாம்களுக்கு அவர்களை வாபஸ் பெற்றுக்கொள்ள வேண்டும் முதலிலே அந்த செயல் செயல வலியுறுத்துகின்ற முன்கட்டு சம்பவத்தை ஒரு ஒரு சம்பவமாக மட்டும் சுட்டிக்காட்டி எங்களுக்கு கோரிக்கையை வலியுறுத்துவதற்காகவே இந்த கருத்தால் அழைக்கப்பட்டிருக்கிறது அவை நாங்கள் கோருவது இந்த இந்த பேட்டியின் நோக்கம் மக்களுடைய ஆதரவு வேண்டும் இது வந்து ஏதாவது அரசியல் நோக்கத்துக்கு அடிப்படைக்காரங்க அதில் மேலாக எங்களுடைய குரல் எங்களுடைய கோரிக்கை நியாயமானது என்ற வலியுறுத்துவதற்கு மக்களோடு ஆதரவு தர வேண்டும் என்று அந்த ஆதரவை நோக்கி வேண்டித்தான் இந்த ஊடக சந்திப்பை நான் அழைத்திருக்கிறேன் மற்றபடி வேறு ஒரு அரசியல் பெரிய அரசியல் செய்ய நோக்கம் தமிழர் கட்சிக்கு நிலை அது ஒரு வெளிப்படையாக பல கட்சிகள் இப்போ இன்றைக்கு சொல்ல பல நிறுவனங்கள் ஆதரவாக தெரிவித்திருக்கின்றன எங்களுக்கு சிலருந்து பகிரங்கமாக தெரிவிக்கப்படுறது சிலருந்து பயிரங்கமாக தெரிவிக்கப்படும் ஆனால் நிகழ்ச்சி கேட்கிற கெளிய மற்ற கட்சிகள் அவர்கள் மௌனம் காப்பதன் மூலமே சில நேரம் அது ஆதரவு என்று தான் நாங்கள் எடுக்கலாம் ஏனென்றால் அவர்களை எதிர்த்து ஒரு அறிக்கையில் இல்லை எ எதிர்ப்பான எந்த ஒரு நிலைப்பாட்டையும் எந்த கட்சியும் வடகிழக்கில் தமிழ் கட்சிகள் இதுவரையில் வெளிப்படுத்தவில்லை அதனுடைய அவர்கள் ஆதரிக்கிறார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன் அது தேவையும் கூட என்றால் அப்படியான நிகழ்வில் நாங்களும் அவர்களுடைய முயற்சிக்கு நாங்கள் ஆதரவாகத்தான் இருக்கிறோம் கையிட்டி போராட்டத்துக்கு நாங்கள் எப்பொழுதுமே ஆதரவானவர்கள் பங்கேற்கவில்லை என்றும் அது அவர்களே நடத்துவதற்காக அதனுடைய முயற்சி நடக்கட்டும் அதில் நாங்கள் இடையூறு செய்யாமலும் அல்லது விட்டாலும் அந்த போராட்டத்துக்கு எங்களுடைய ஆதரவு உண்டு அதே போல அவர்களும் எங்களுக்கு ஆதரவு வருவார்கள் அதாவது ஒரு சொல்வார் தானே சைலன்ஸ் அது சம்மதத்துக்கு வரவில்லை தானே அதனுடைய அவர்கள் ஆதரிக்கிறார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன் எதிர்ப்பு தெரிக்காத வரையிலே அது ஆதரவு அது மிகவும் தமிழர்கள் என்ற வகையில் நாங்கள் ஒன்றுபடுகிறோம் என்பதை இரண்டு அங்கேயும் இரண்டு பிரிவாக இருக்கக்கூடிய ரெண்டு மலையக தமிழர்களும் தனித்தனியாக அதற்கு ஆதரவு தெரிவித்தவை ஒரு தமிழர்களுடைய நிலைப்பாட்டை ஒரு இந்த இலங்கைக்கு குறிப்பாக இந்த நாட்டுக்கும் சர்வதேசத்துக்கும் சொல்லுகிற ஒரு மிகப்பெரிய செய்தி அது வரவேற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய செய்தியாக நான் பார்க்கிறேன் முஸ்லிம்கள் ஆதரவு ஏற்கனவே எங்களுக்கு தனித்தனித்து அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் நிச்சயமாக அவருடைய ஆதரவு உண்டு ஐக்கிய அமர்வுக்கு தமிழசு கட்சியின் தலைவர் என்று நீங்களும் செயலாளரும் பங்கேற்க உள்ளதாக செய்தி வந்தது இல்லை நான் போகிறதாக இல்லை எனக்கு இதில் இந்த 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 என்ன சொல்கிறது இந்த இதில் நடைமுறையில் அப்படி போய் வரலாம் பேசலாம் ஒரு செயலாளர் போகிறத பற்றி இன்னும் தீர்மானிக்கல ஒரு நாங்கள் போகிறத பற்றி இன்னும் தீர்மானிக்கல கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு கடிதங்கள் எழுதப்பட்டிருக்கு தேவைப்பட்டால் இன்னொரு கடிதம் கூட நாங்கள் எழுதலாம் நாள் அங்கே போய் இந்த பக்க வாட்டில் இருந்து கதைச்சி போட்டு வந்து இங்கே நாங்கள் ஜனி வாயில கதைச்சேன்னு சொல்கிறதுக்கு நான் போக தேரில்லை அப்படி இல்லை அதுதான் முக்கியமான விஷயம் வேண்டாம் எங்களுக்கான ஒதுக்கீடு இருக்குமோ இல்லையோன்றது தெரியாது அது மிக ஹை இல்லை டைட்டான ப்ரோக்ராம் சும்மா நான் போகிறேன்னு சொல்லி பெருமைய காட்டெல்லாம் பெருமை நான் போ நானே நான் போக மாட்டேன் ஏண்டா அதுக்காக விடியவெல்லாம் செய்வோம் அங்கே போய்த்தான் சைட்டில் நின்று சைட் ஷோ காட்டுறதுல எனக்கு அது நம்பிக்கை இல்லை அது ஆனால் மிக மிச்சம் எல்லாம் நாங்கள் செய்கிறோம் செய்ய போகிறோம் செய்ய கொண்டே இருக்கிறோம் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தினகரன் உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும் உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும் குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறியத்தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும் இதுவும் தனியார் ஊடகமாகும்